ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபர்னிச்சர் வந்து காம்போவும் பண்ணிட்டு இருக்கோம்னா, சோஃபா செட் பண்ணிட்டு இருக்கோம், வார்ட்ரோப் பண்ணிட்டு இருக்கோம், டைனிங் டேபிள், ஃபர்னிச்சர் ஐட்டத்தில் எல்லா ஐட்டமுமே வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி ஹோல்சேலாக வந்து கஸ்டமர் கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து நம்ம டெலிவரி இருக்குங்கன்னா 8,000 ரூபாலேருந்து 28,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு 3+1+1 சோஃபா செட் இருக்குங்கன்னா, வெறும் 14,000 ரூபாலேருந்து ஒரு 48,000 ரூபா 50,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கார்னர் சோஃபா இருக்கு. 8,000 ரூபா, 9,000 ரூபா, 10,000 ரூபா, 11,000 ரூபா, 12,000 ரூபா, 13,000 ரூபான்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு வெரைட்டியாக வந்து எல்லா சோஃபாவுமே கொடுத்துருக்கோம். கியூட்டான ஃபேப்ரிக் போட்டு ஒரு 3+1+1 வந்து சோஃபா செட் கொடுக்குறோம். வெறும் 12,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா, வெறும் 13,000 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3+1+1 சோஃபா செட் கொடுத்துறோம்னா, 24,000 ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லக்ஸுரி சோஃபா கொடுத்துருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 3+1+1 வந்துரும். ரெஸ்ட் ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்ரான்ல வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம். கீழே வந்து உங்களுக்கு பேக்கெட் ஸ்ப்ரிங்ல வந்து 42 டென்சிட்டில வந்து ஃபோம் போட்டிருக்கோம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னா வெறும் 26,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 3+ திவானோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 7 ஃபீட்ல வந்து திவான் வரும். வெறும் 28,000 ரூபாய்க்கு உங்களுக்கு சோஃபா கம்பர்ட்டோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம கார்னர் சோஃபா கொடுத்துருக்கோம். இது மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 44ல இருந்து 46 ரூபாய் வரைக்கும் வரும். இந்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல 80 ரூபாயில இருந்து 85 ரூபா வரைக்கும் வரும். வெறும் 40,000 ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். வெறும் 25,000 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா நீங்க கட்டல் வாங்க வேணாம், மேட்ரஸ் வாங்க வேணாம், பில்லோ வாங்க வேணாம், சோஃபா வாங்க வேணாம், திவான் வாங்க வேணாம். இந்த 5 பொருளுமே சேர்ந்து வெறும் 25,000 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து இந்த சோஃபா கம்பர்ட் பிளஸ் வந்து சிங்கிள்ல வந்துரும். மார்க்கெட்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க போனீங்கனாலும் இந்த 7 பொருளும் சேர்த்து 27,000 ரூபாய்க்கு கிடைக்காது. நம்ம என்னென்ன கொடுக்குறோம்னா 90% டீ கூட்ல வந்து உங்களுக்கு வந்து காட் கொடுத்துறோம். 4க்கு 6.25 வந்து காட் கொடுத்துறோம். 4 இன்ச் மேட்ரஸ் கொடுத்துறோம், 2 பில்லோ கொடுத்துறோம், ஒரு 2 டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துறோம். இது இல்லாம ஒரு கியூட்டா 3+1+1 சோஃபா செட் கொடுத்துறோம், ஒரு டீபாய் கொடுத்துறோம். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து 50 to 55 ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் 27,500 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். வெளி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 33 to 35 ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் 22,000 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 44,000 ரூபா வரும். நம்ம ரக்ஷா பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 22,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 3+1+1 இன்க்ளூடிங் குஷனோட நம்ம கொடுத்துறோம். வெளி மார்க்கெட்ல 50 ரூபாயில இருந்து 55 ரூபா வாங்கக்கூடிய இந்த காம்போ வந்து நம்ம வெறும் 29,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது அத்தனை பொருளுமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1.75 to 2 ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் 1 லட்ச ரூபாய்க்கு இது அத்தனையுமே கொடுத்துறோம். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1.40 to 1.5 வரைக்கும் வரும். நம்ம வெறும் 85,000 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம்.
வணக்கம் மக்களே, நம்ம Coimbatore Vinayagapuram த்தில் லொக்கேட் ஆகிக்கிற Raksha Furniture தாங்க விசிட் பண்ணிக்கிறோம். பிரதர் வணக்கம். பிரதர் என்னென்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிருங்க.
வணக்கங்கண்ணா. ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபர்னிச்சர் வந்து காம்போவும் பண்ணிட்டு இருக்கோம்னா, சோஃபா செட் பண்ணிட்டு இருக்கோம், வார்ட்ரோப் பண்ணிட்டு இருக்கோம், டைனிங் டேபிள், ஃபர்னிச்சர் ஐட்டத்தில் எல்லா ஐட்டமுமே வந்து நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணி ஹோல்சேலாக வந்து கஸ்டமர் கொடுத்துட்டு இருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து நம்ம டெலிவரி இருக்குங்கண்ணா. இப்போ நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, நீங்கள் காந்திபுரத்துலேருந்து சக்தி மெயின் ரோடு வந்தீங்கன்னா ப்ரோசோன் மால் வருங்கண்ணா.
சரிங்க,
ப்ரோசோன் மால்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா சென்ட்ரல் பார்க் அப்பார்ட்மெண்ட்னு ஒரு 13 மாடி அப்பார்ட்மெண்ட் இருக்குன்னா, 13 மாடி அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் பூபதி நகரில் வந்து நம்ம Raksha Furniture வந்து லொக்கேட் ஆயிருக்குங்கண்ணா.
ஓகேண்ணா. எக்கச்சக்க கலெக்ஷன் இருக்குதுங்கண்ணா. இப்போ ஒவ்வொன்றா ரேட்டோடவே காமிச்சிடலாங்களா?
பக்காவாக காமிச்சிடலாம்னா உங்களுக்கு 8,000 ரூபாயிலிருந்து 28,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு 3+1+1 சோஃபா செட் இருக்குங்கன்னா, வெறும் 14,000 ரூபாயிலிருந்து ஒரு 48,000 ரூபா 50,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு கார்னர் சோஃபா இருக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு காம்போ கலெக்ஷன் இருக்குன்னா, இப்போ முகூர்த்த சீசனுங்கிறனால உங்களுக்கு காம்போ கலெக்ஷன் வந்து நம்ம ஃபுல்லாக போட்டிருக்கோம். அதையும் எல்லாத்தையுமே வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
ஓகே, புதுசாக சேனல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
ஆனால் மார்க்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 8,000 ரூபாய்க்கு வந்து நீங்கள் எங்கேயுமே சோஃபா பார்க்க முடியாதுன்னா, ஏன்னா இந்த 8,000 ரூபா சோஃபா மார்க்கெட்டில் 12,000 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. நம்ம கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ எல்லா கலருமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்றோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபா, 9,000 ரூபா, 10,000 ரூபா, 11,000 ரூபா, 12,000 ரூபா, 13,000 ரூபான்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு வெரைட்டியாக வந்து எல்லா சோஃபாவுமே கொடுத்துருக்கோம். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு 12,500 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து க்யூட்டான ஃபேப்ரிக் போட்டு ஒரு 3+1+1 வந்து சோஃபா செட் கொடுக்குறோம். வெறும் 12,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம்னா, இப்போ இந்த மாதிரி 8,000 ரூபாயிலிருந்து உங்களுக்கு பேசிக் மாடலில் எல்லா சோஃபாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐயாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னா, இதுக்கும் வந்து நீங்கள் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னா வெறும் 13,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3+1+1 சோஃபா செட் கொடுத்துறோம்னா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜூட் மெட்டீரியலும் ஃப்ளோக் மெட்டீரியலும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி குவாலிட்டியாக வந்து நீங்கள் வேணும்னா நம்ம ரக்ஷா ஃபர்னிச்சரில் வாங்கினா இதுக்கும் வந்து பஜாஜில் ஈஸி இஎம்ஐ பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்க இருந்தீங்கனாலும் பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐ வந்து இதில் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 24,000 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லக்ஸுரி சோஃபா கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3+1+1 வந்துடும். ரெஸ்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெக்ரானில் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். கீழே வந்து உங்களுக்கு பேக்கெட் ஸ்ப்ரிங்ல வந்து 42 டென்சிட்டியில் வந்து ஃபோம் போட்டிருக்கோம். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்னா இதுக்கும் பஜாஜில் ஈஸி இஎம்ஐ வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். Coimbatore மட்டும் இல்லை மக்களே, ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்க இருந்தீங்கனாலும் இதுக்கெல்லாம் பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐ வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மாடல்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வெரைட்டி ஒரு 6-7 மாடல்ஸ் வந்து இருக்கு. அதுக்கும் நம்ம வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். வெறும் 26,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 3+ திவானோட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா 7 ஃபீட்ல வந்து திவான் வரும். உங்களுக்கு இதுல போட்டிருக்கிறது வந்து டஸ்ட் ப்ரூஃப் வாட்டர் ப்ரூஃப்ல வந்து நம்ம வந்து மெட்டீரியல் போட்டிருக்கோம். இதுக்குள்ளாரையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரான் வந்து ஃபில் பண்ணியிருக்கோம். இதுக்கும் பேக்கெட் ஸ்ப்ரிங் கொடுத்து மேலே வந்து 42 டென்சிட்டியில் வந்து உங்களுக்கு ஃபோம் போட்டிருக்கோம். இந்த மாதிரி மேக்குக்கும் வந்து ஈஸியாக வந்து நம்ம பஜாஜில் வந்து ஈஸி இஎம்ஐ பண்ணிக்கலாம். நீங்க Coimbatore மட்டும் கிடையாது, ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தீங்கனாலும் பஜாஜில் இதுக்கு ஈஸி இஎம்ஐ வந்து பண்ணிக்கலாங்க. இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் இருக்கு. வெறும் 28,000 ரூபாய்க்கு உங்களுக்கு சோஃபா கம்பர்ட்டோட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம கார்னர் சோஃபா கொடுத்துருக்கோம். இது மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 44ல இருந்து 46 ரூபாய் வரைக்கும் வரும். இதுல வந்து உங்களுக்கு 3 சீட் வந்து உங்களுக்கு சோஃபாவா வந்துரும், ஒரு திவான் வந்துரும். இது கூட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சோஃபா கம்பர்ட் வந்துரும், ஃபோல்டிங் ஹெட்ரெஸ்ட் வந்துரும். இதுக்கும் நம்ம கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாங்க. இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஜாஜ்ல வந்து ஈஸி இஎம்ஐ வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம். 40,000 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான சோஃபா வந்து நம்ம இப்போ காமிக்க போறோம். வெளி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா இது வந்து 80 ரூபா 82 ரூபா சொல்லுவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 3+2+ கார்னர் பிளஸ் திவான் வந்துரும். திவான்ல வந்து உங்களுக்கு என்னன்னா ஸ்டோரேஜும் கொடுத்துறோம். ஒரு 6க்கு 2ல வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜும் வந்துரும். இதுக்கும் கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் ரெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோல்டிங் ஹெட்ரெஸ்ட் வந்துரும். இது இல்லாம ரெஸ்ட்ல ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா ஃபைபர் வந்து நம்ம பண்ணிருக்கோம். ரெக்ரான் வந்து ஃபில் பண்ணிருக்கோம். கீழே வந்து பேக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு அதுக்கு மேல 42 டென்சிட்டியில வந்து நம்ம ஃபோம் போட்டிருக்கோம். இந்த ப்ராடக்ட் வந்து பாத்தீங்கன்னா வெளி மார்க்கெட்ல 80 ரூபாயில இருந்து 85 ரூபா வரைக்கும் வரும். வெறும் 40,000 ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் ஈஸி இஎம்ஐ வந்து நம்ம பஜாஜ்ல வந்து உங்களுக்கு பண்ணிக்கலாம். Coimbatore மட்டும் கிடையாதுங்க, ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தீங்கனாலும் ஈஸி இஎம்ஐ வந்து இதை நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். மார்க்கெட்ல 60 ரூபாய்க்கு வந்து ஒர்த்தபிள் ஃபர்னிச்சர் வாங்கணும் உங்க மைண்ட்ல இருந்துச்சுன்னா அதை அப்படியே விட்டுருங்க.
வெறும் 25,000 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா நீங்க கட்டல் வாங்க வேணாம், மேட்ரஸ் வாங்க வேணாம், பில்லோ வாங்க வேணாம், சோஃபா வாங்க வேணாம், திவான் வாங்க வேணாம். இந்த 5 பொருளுமே சேர்ந்து வெறும் 25,000 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து இந்த சோஃபா கம்பர்ட் பிளஸ் வந்து சிங்கிள்ல வந்துரும். இதுல வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சோஃபாவா யூஸ் பண்ணிக்கலாம், இப்ப திவானா யூஸ் பண்ணிக்கலாம். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 பேர் ரிலாக்ஸா படுக்கிறதுக்கு சோஃபா கம்பர்ட்டா யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து பாத்தீங்கன்னா ஹால்ல இது மட்டும் தனியா போட்டா ஒரு ஃபீல் இருக்காதுங்கிறதுக்காக அது கூட 2 வந்து சிங்கிளும் வந்துரும். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ராடக்ட் வெளி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 45 ரூபா 50 ரூபா வரும். நம்ம கிட்ட வெறும் 25,000 ரூபாய்க்கு உங்களுக்கு full and full colour customise பண்ணி கொடுத்துறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் 2,500 ரூபா நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தீங்கனாலும் உங்களுக்கு வந்து ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இதுலயும் வந்து உங்களுக்கு ஃபோல்டிங் அட்ரஸ் வந்துரும், அட்ஜஸ்டபிள் அட்ரஸ் வந்துரும். இதுக்கும் பஜாஜ்ல ECMI நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்க்க போற காம்போ வந்து பாத்தீங்கன்னா 7 பொருள் சேர்த்து வெறும் 27,000 ரூபாய்க்கு தரோம். மார்க்கெட்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க போனீங்கனாலும் இந்த 7 பொருளும் சேர்த்து 27,000 ரூபாய்க்கு கிடைக்காது. நம்ம என்னென்ன கொடுக்குறோம்னா 90% டீ கூட்ல வந்து உங்களுக்கு வந்து காட் கொடுத்துறோம். 4க்கு 6.25 வந்து காட் கொடுத்துறோம், 4 இன்ச் மேட்ரஸ் கொடுத்துறோம், 2 பில்லோ கொடுத்துறோம், ஒரு 2 டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துறோம். இது இல்லாம ஒரு கியூட்டா 3+1+1 சோஃபா செட் கொடுத்துறோம், ஒரு டீபாய் கொடுத்துறோம். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து 50 to 55 ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் 27,500 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் 2,500 ரூபாய் நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். இதுக்கும் பஜாஜ்ல ECMI வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நீங்க வந்து EMIல வந்து பாத்தீங்கன்னா வெறும் 3,250 ரூபா மந்த்லி கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இது ECMI பஜாஜ்ல வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரப்பர் வுட் காட்டு கிங் சைஸ் காட்டும் ஒரு 4 இன்ச் மேட்ரஸ் எடுத்தீங்கன்னா 44,000 ரூபாய் வரைக்கும் பில் பண்றாங்க. நம்ம வந்து வெறும் 22,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ரப்பர் வுட்ல வந்து 6க்கு 6.25 அண்டர் பாக்ஸ் சைடு ராவோட ஒரு காட் கொடுத்து ஒரு ஆர்த்தோ மேட்ரஸ் கொடுத்து உங்களுக்கு வந்து 6 இன்ச் ஆர்த்தோ மேட்ரஸ் கொடுத்து 2 பில்லோவோட சேர்த்து வெறும் 22,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா வெறும் 2,500 நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இதுக்கும் வந்து பஜாஜ்ல வந்து ECMI வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கார்னர் செட் வந்து பாத்தீங்கன்னா 3+2+ கார்னர் உங்களுக்கு ஃப்ளோக் மெட்டீரியல் போட்டு சைடில் ஜூட் மெட்டீரியல் போட்டு உங்களுக்கு பேக்கெட் ஸ்ப்ரிங்கோட 42 டென்சிட்டியில் ஃபோம் போட்டு ரெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெக்ரான்ல வெறும் 22,000 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். வெளி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 33 to 35 ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் 22,000 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா வெறும் 2,500 நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம். இதுக்கும் வந்து பஜாஜ்ல வந்து நம்ம ECMI வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 44,000 வரும். நம்ம ரக்ஷா பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் 22,000 ரூபாய்க்கு உங்களுக்கு 3+1+1 இன்க்ளூடிங் குஷனோட நம்ம கொடுத்துறோம். காலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4க்கு 4 கணத்துல வந்து ஹெவியா இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்லயே நம்ம கொடுத்துருக்கோம். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கிரெயின்ஸோடய வந்துரும். இது மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 40 ரூபா 45 ரூபா வரும். நம்ம வெறும் 22,000 ரூபாய்க்கு உங்களுக்கு குஷனோட கொடுத்துறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா வெறும் 2,500 நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு வந்து வீட்டுக்கே வந்து ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இதுக்கும் பஜாஜ்ல வந்து ECMI வந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம். வெளி மார்க்கெட்ல 50 ரூபாயில இருந்து 55 ரூபா வாங்கக்கூடிய இந்த காம்போ வந்து நம்ம வெறும் 29,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 90% டீ குட்ல வந்து பாத்தீங்கன்னா 5க்கு 6.25 வந்து உங்களுக்கு காட்டு வந்துரும். டீ குட்லயே காட்டு வந்துரும். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா 4 இன்ச் மேட்ரஸ், 2 பில்லோ, ஒரு லக்ஸரி 3+1+1 சோஃபா செட் வந்துரும். இது கூட வந்து அழகான கியூட்டா ஒரு டீபாய் வந்துடும். இது எல்லாமே சேர்த்து வெளி மார்க்கெட்ல 50 to 55 ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் 29,000 ரூபாய்க்கு கலர் கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா 10 to 15 டேஸ்ல வெறும் 2500 ரூபா நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்க எங்க இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி காம்போக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பஜாஜ்ல வந்து ECMI convert பண்ணி கொடுக்குறோம். ஒரு புண்ணியஜன வீட்டுக்கு ஒரு மேரேஜ் கிஃப்ட்டுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டா வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் பண்ணணும்னா இந்த காம்போக்கு வரலாம். வெறும் 44,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபுல் டீ கூட்ல வந்து 5 காரைகள்ல வந்து உங்களுக்கு காட் கொடுத்துறோம். 4 இன்ச் மேட்ரஸ், 2 பில்லோ, ஒரு 5க்கு 3ல 4 சேர், ஒரு டைனிங் டேபிள், ஒரு luxury sofa set 3+1+1 luxury sofa set கொடுத்துறோம். இதுக்கும் நம்ம வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது கூட வந்து ஒரு டீபாய் கொடுத்துறோம், ஒரு 2 டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம். இது எல்லாமே சேர்த்து வெளி மார்க்கெட்ல வந்து 75 to 80 வரைக்கும் வரும். நம்ம வெறும் 44,000 ரூபாய்க்கு இது அத்தனை பொருளுமே கொடுக்குறோம். இந்த அத்தனை பொருளுக்குமே கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வேணும்னா 10 to 15 days all over Tamil Nadu வெறும் 3500 ரூபா நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். இந்த மாதிரி காம்போக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பஜாஜ்ல வந்து ECMI வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறோம். பட்ஜெட்ல ஒரு பெஸ்ட் காம்போ பார்க்கணும்னா இந்த காம்போக்கு வரலாம். இது வந்து பாத்தீங்கன்னா 90% டீ குட்ல வந்து 4 காரைகால்ல உங்களுக்கு டீ குட்ல காட் கொடுத்துறோம், 4 இன்ச் மேட்ரஸ் கொடுத்துறோம், 2 பில்லோ கொடுத்துறோம். இது கூட வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டீ குட்லயே வந்து ஒரு 3 சீட் ஒன்று கொடுத்துறோம். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா குஷன் கொடுத்துறோம். இது கூட வந்து ஒரு டீபாய் கொடுத்துறோம். வெளி மார்க்கெட்ல இந்த மாதிரி டீ குட்ல நீங்க சோஃபா எடுத்தீங்கன்னா 25,000 30,000 ரூபாய் போடுவாங்க. நம்ம டோட்டலா காட்டு, மேட்ரஸ், பில்லோ, ஒரு டீபாய், ஒரு சோஃபா செட் இன்க்ளூடிங் குஷனோட வெறும் 25,000 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 60 ரூபா பக்கம் வரும். நம்ம வெறும் 25,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா வெறும் 2500 நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்ல நீங்க எங்க இருந்தீங்கனாலும் உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். பிளஸ் இதுக்கும் வந்து நம்ம பஜாஜ்ல வந்து ECMI convert பண்ணி கொடுக்குறோம். மார்க்கெட்ல 1.75 to 2 லட்ச ரூபா வர காம்போ வந்து நம்ம ரக்ஷா ஃபர்னிச்சர்ல வந்து வெறும் 1 லட்ச ரூபாய்க்கு 10 ப்ராடக்ட் கொடுக்குறோம். அது என்னென்ன ப்ராடக்ட்னா உங்களுக்கு வந்து 6 காரைகள் ரப்பர் ரூட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு under box, head side box, side டிராவோட பாத்தீங்கன்னா ஒரு காட் கொடுத்துறோம். இது கூட வந்து பாத்தீங்கன்னா 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்டர்ஸ் கொடுத்துறோம். 6க்கு 6 டிவி கேபினட் கொடுத்துறோம். ஒரு 6க்கு 3ல வந்து உங்களுக்கு பூஜா ஸ்டாண்ட் கொடுத்துறோம். ஒரு ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப் வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜோட கொடுத்துறோம். இது இல்லாம பாத்தீங்கன்னா 3 டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம். ஒரு 4க்கு 3ல 4 சேரோட டைனிங் டேபிள் கொடுத்துறோம். ஒரு luxury sofa set 3+1+1 luxury sofa set கொடுத்துறோம். அதுக்கு கியூட்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீபாய் கொடுத்துறோம். இது அத்தனை பொருளுமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1.75 to 2 ரூபா வரைக்கும் வரும். நம்ம வெறும் 1 லட்ச ரூபாய்க்கு இது அத்தனையுமே கொடுத்துறோம். இது வந்து உங்களுக்கு வேணும்னா 10 to 15 டேஸ்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 13 ரூபா கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிக் ப்ராடக்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸி இஎம்ஐ வந்து பஜாஜ்ல வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாக்குறது டீ குட் மெகா காம்போ. நீங்க வெளி மார்க்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 2.25 to 2.5 லட்ச ரூபா வரைக்கும் வரும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெறும் 1.25 லட்ச ரூபாய்க்கு வந்து இந்த 10 பொருளுமே கொடுக்குறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டீ குட்ல வந்து 4க்கு 4 இழப்பு கணம் போக 4க்கு 4 சைஸ்ல காலோட வந்து பாத்தீங்கன்னா 6க்கு 6.25 ஃபுல் டீக்ல வந்து காட்டு வந்துரும். 8 இன்ச் ஸ்ப்ரிங் மேட்ரஸ் வந்துரும். டீ குட்லயே வந்து உங்களுக்கு 2 டோர் வந்துரும். டீ குட்லயே வந்து உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துரும். டீ குட்லயே வந்து உங்களுக்கு காட்டுக்கு சைடுல வர சைட் டேபிள் வந்துரும். 5க்கு 3 12 mm கிளாஸ் போட்டு 4 சேரோட டீ குட்லயே வந்து உங்களுக்கு டைனிங் டேபிள் வந்துரும். ஒரு 6க்கு 6ல வந்து ஒரு டிவி கேபினட் வந்துரும். இது இல்லாம ஒரு கியூட்டா லக்ஸூரியா ஒரு 3+1+1 டீ குட்லேயே வந்து உங்களுக்கு குஷன் எஃபெக்டோட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சோஃபா கொடுத்துறோம். இது கூட டீ குட்லேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு டீ பாய் கொடுத்துறோம். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 2.25 to 2.5 வரைக்கும் வரும். நம்ம வெறும் 1.25 லட்ச ரூபாய்க்கு இந்த 10 பொருளுமே கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா 10 to 15 டேஸ்ல ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் 13 ரூபா கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிக் ப்ராடக்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பஜாஜ்ல வந்து ஈஸி இஎம்ஐ வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 85,000 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பெஸ்ட் ப்ராடக்ட்னு பாத்தீங்கன்னா இந்த காம்போக்கு வரலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா 90% டீ குட்ல 6க்கு 6 வந்து உங்களுக்கு டீ குட்லயே வந்து பாத்தீங்கன்னா காட்டு வந்துரும், ஸ்ப்ரிங் மேட்ரஸ் 8 இன்ச்சில் வந்துரும். இது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சைடு செல்ஃப் வச்ச ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்துரும், ஒரு 3 டோர் வார்ட்ரோப் வந்துரும், 6க்கு 4 வந்து ஒரு டிவி கேபினட் வந்துரும். உங்களுக்கு 4க்கு 3ல 4 சேரோட உங்களுக்கு டீ குட்ல வந்து ஒரு டைனிங் டேபிள் வந்துரும். ஒரு கியூட்டா அழகா வந்து 3+1+1 சோஃபா செட் வந்துரும், ஒரு டீபாய் வந்துரும். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1.40 to 1.5 வரைக்கும் வரும். நம்ம வெறும் 85,000 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணா வெறும் 13 ரூபாய் கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். இதுக்கும் பஜாஜ்ல வந்து நம்ம ஈஸி இஎம்ஐ வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு 2 லட்ச ரூபாய்க்கு ப்ராடக்ட் எடுக்கணும்னு மைண்ட் செட்டப் இருக்கா? வெறும் 75,000 ரூபாய்க்கு உங்களுக்கு பக்கா ப்ராடக்ட் காமிக்கிறேன். ஃபுல் அண்ட் ஃபுல் காம்போ காமிக்கிறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3+2+ கார்னர்ல வந்து உங்களுக்கு லக்ஸுரி கார்னர் சோஃபா ஒன்று கொடுத்துறோம். பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு டீபாயும் கொடுத்துறோம். இது இல்லாம ரப்பர் உட்ல 6 காரைகள் காட் கொடுத்துறோம். ஆர்த்தோ மேட்ரஸ் 6 இன்ச்சில் வந்து இது வரைக்கும் யாருமே கொடுத்தது இல்ல. நம்ம ஆர்த்தோ மேட்ரஸ் வந்து 6 இன்ச்சில் வந்து உங்களுக்கு மேட்ரஸ் கொடுத்துறோம். 2 பில்லோ கொடுத்துறோம், ஒரு 3 டோர் வார்ட்ரோப் கொடுத்துறோம், ஒரு ஸ்டோரேஜ் ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துறோம். இது கூட வந்து பாத்தீங்கன்னா 6க்கு 4 வந்து ஒரு டிவி கேபினட் கொடுத்துறோம். 4க்கு 3ல வந்து டீ கூட்ல வந்து ஒரு டைனிங் டேபிள் கொடுத்துறோம். இது அத்தனையுமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1.5 to 1.25 வரைக்கும் வரும். நம்ம வெறும் 75,000 ரூபாய்க்கு இது எல்லா பொருளும் கொடுக்குறோம். இந்த பொருளுக்கு வந்து நீங்க வந்து சோஃபா வந்து கலர் கஸ்டமைஸ் பண்ணணும்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இதுக்கும் வந்து நம்ம வந்து பஜாஜ்ல ஈஸி இஎம்ஐ வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இதுக்கும் கிலோமீட்டருக்கு 13 ரூபா கொடுத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு 10 to 15 டேஸ்ல வந்து ஹோம் டெலிவரி பண்ணிடலாம். உங்க காம்போட வேல்யூ வந்து பாத்தீங்கன்னா 1 லட்ச ரூபா அந்த மைண்ட்ல நீங்க இருந்தீங்கன்னா வெறும் 65,000 ரூபாய்க்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் டீ குட்ல 6க்கு 6.25 வந்து உங்களுக்கு ஸ்கொயர் டீ குட்ல வந்து உங்களுக்கு காட் கொடுத்துறோம். உங்களுக்கு வந்து 6 இன்ச் மேட்ரஸ் கொடுத்துறோம். இது கூட வந்து பாத்தீங்கன்னா டைனிங் டேபிள் 4 சேரோட கொடுத்துறோம். இது கூட கியூட்டா வந்து டீ குட்லேயே வந்து 3+1+1 வந்து சோஃபா செட் கொடுத்துறோம். ஒரு டீ குட்லேயே வந்து டீ பாய் ஒன்று கொடுத்துறோம். ஒரு 3 டோர் ட்ரெஸ்ஸிங் வார்ட்ரோப் கொடுத்துறோம். இது எல்லாமே சேர்த்து மார்க்கெட் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா 1.25 to 1.30 வரைக்கும் வரும். நம்ம வெறும் 65,000 ரூபாய்க்கு இது அத்தனை ப்ராடக்ட்டுமே கொடுக்குறோம். இந்த ப்ராடக்ட்ல வந்து உங்களுக்கு குஷன் கலர் கஸ்டமைஸ் பண்ணணும்னா கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணாலும் வெறும் 13 ரூபாய் கிலோமீட்டர் கொடுத்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு உங்களுக்கு ஹோம் டெலிவரியே பண்ணிக்கலாம். இதுவும் பஜாஜ்ல வந்து ஈஸி இஎம்ஐயும் வந்து நீங்க கன்வெர்ட் பண்ணிக்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. லோ பட்ஜெட்டில் ஹை குவாலிட்டியில் வச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா 25,000 ரூபாயிலிருந்து காம்போவில் வச்சிருக்காங்க. பிரதர் எப்படி பை பண்ணுறதுன்னு சொல்லிடுங்க.
ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங்னா 25 இயர்ஸாக வந்து நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் பண்ணி ஆல் ஓவர் தமிழ்நாடு 41 ஷோரூமுக்கு வந்து நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். ஷோரூமுக்கு ஹோல்சேலில் என்ன ரேட்டுக்கு நம்ம சப்ளை பண்ணுறோமோ அதே ரேட்டுக்கு தான் வந்து நம்ம கஸ்டமருக்கும் கொடுக்குறோம். பெஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். சீப் அண்ட் பெஸ்ட்டில் உங்களுக்கு 8,000 ரூபாயில இருந்து உங்களுக்கு 14,000 ரூபாயில இருந்து காம்போ வந்து 25,000 ரூபாயில இருந்து எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டில் குட் குவாலிட்டியை காமிச்சிருக்கோம். தயவு செஞ்சு ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ பாருங்க.
சின்ன வீடியோ தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபராக இருக்கும். நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பஜாஜ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸி இஎம்ஐ வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துட்றோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டல் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 2500 ரூபா, 3000 ரூபா, 3500 இந்த மாதிரி கொஞ்சம் பட்ஜெட்டில் கம்மியாக தான் நம்ம வந்து கிலோமீட்டருக்கு சார்ஜ் பண்ணுறோம். உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ப்ராடக்ட் வேல்யூ பாருங்கள், உங்களுக்கு 100% பெஸ்ட்டாக இருக்கும்.
ஓகே பிரதர், நம்ம வந்து இன்னும் டிசைன்ஸ் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்.
நிறைய இருக்குங்க.
ஓகே
உங்களுக்கு இப்போ நம்ம காமிச்சிருக்க வந்து சோஃபாவும் காம்போவும் மட்டும் காமிச்சிருக்கோம். நீங்கள் ஃபர்தராக வந்து வார்ட்ரோப்பு கலெக்ஷன் வேணால் பார்த்துக்கலாம், டைனிங் கலெக்ஷன் வேணால் பார்த்துக்கலாம். இன்னும் கட்டல் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் கலெக்ஷன் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம்.
ஓகே, வாட்ஸ்அப்பில் கேட்லாக் மாதிரி இருக்குங்களா பிரதர்?
கண்டிப்பாக வந்து நீங்கள் வாட்ஸ்அப் ஃபோன் பண்ணிங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு எல்லா ஃபோட்டோஸும் வந்து உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். நம்ம வந்து இன்ஸ்டா பேஜ் இருக்குது, Raksha Furniture Coimbatore னு இன்ஸ்டா பேஜ் இருக்குது. அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆஃபரோடைய அத்தனை வீடியோவும் இருக்குது. நீங்கள் அதை வந்து அப்லோட் பண்ணி பார்த்துக்கலாம்.
உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் எல்லாம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு கால் பண்ணுங்கள். அதுபோல் யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கணும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Bye friends.